Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்புல இருக்கிற பெரிய பிரச்சனையே குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவோம். அந்த தக்காளி குழம்பை எப்படி திக்காகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, வாசனைக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்ததாக ஒரு 3 போல மிளகு, ரொம்ப சூப்பராக இருக்கும் வாசனை இப்படி போட்டிங்கன்னா. அடுத்ததாக ஒரு 2 கிட்ட மிளகாய் வத்தல், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நான் இன்னைக்கு ஒரு 20 போல சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஒரு 4 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து அதோட கலர் லைட்டாக மாறும் இல்லையா, அந்த பதம் வர வரைக்கும் இதை வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு 5 போல் பூண்டு பல் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக தக்காளி குழம்புக்கு தக்காளி பக்குவமாக போடணும். அது எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அதே மாதிரி நாட்டு தக்காளி பழமாக இருக்கணும். அதே நேரத்தில் தக்காளி ஜாஸ்தியாக போடணும். நான் இன்னைக்கு ஒரு 4 to 5 போல பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே நேரத்தில் தக்காளியை ரொம்ப பொடிசாக கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி எடுத்து இதில் போட்ட பிறகு அது கூடவே அது நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இப்போ ஒரு 5 to 6 நிமிஷத்துக்கிட்டே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி நல்லாவே சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. தக்காளி இருந்த இடம் தெரியாமல் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இந்த தக்காளி குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாம் அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விடும்போதே ஓரளவுக்கு நல்லா திக்காக நமக்கு மிக்ஸ் ஆகி வரும். அந்த டைமில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு இதை கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ ஒரு 5 to 6 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சூப்பராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கரலாம். இப்போ அந்த தண்ணியும் அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம குழம்பு நல்லா திக்காக வர்றதுக்காண்டி ஒரு சூப்பரான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறணும். அந்த மாவை இதில் நம்ம சேர்த்துக்கரலாம். இது சேர்க்கறனால டேஸ்ட் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். தக்காளி குழம்பும் நமக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ இந்த மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்காம நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட கொதிக்க விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தக்காளி குழம்பு சூப்பராக நல்ல திக்காக வந்துருச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கரலாம். புளி சேர்த்து பண்ணாதனால இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை தக்காளி குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.